ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இது எங்கே எடுத்ததுன்னா, நைட்டு 12 மணிக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் மூணாவது ரேக்கில் எடுத்தது. இங்கே பாருங்கள், எத்தனை எலி இருக்குது, எத்தனை வங்கு இருக்குன்னு. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டில் ஃபுல்லாகவே வங்குக தான். அந்த வங்கில் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே எலிகை தான். எல்லாமே இந்த பெருச்சாளி எலியும்பாங்க இல்லையா, மூஞ்செலியும் இருக்குது, பெருச்சாளி எலியும் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஆள் நடமாட்டம் இருக்குது, கால்குள்ளேயே வந்துட்டு போகுது, பயமே இல்லை. இந்த ஓட்டக்குள்ளே இங்கே இங்கே. ஏன்னா பூனைகள் அதிகமாக இல்லை. நான் பக்கத்து கடையில் கேட்டேன்னா, என்னங்கண்ணா எலி இவ்வளோ இருக்குது, பூனையாச்சும் கொண்டாந்து விடலாம்ல அப்படின்னதுக்கு, எல்லா பூனைகளையுமே நாய் பிடிச்சிருது மோகன், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னாரு. எல்லாமே நாய் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 12-15 பூனைகளாட்டம் நாய் பிடிச்சிருச்சு. நாய் அதிகமாக இருக்கங்காட்டி பூனைகளை பிடிச்சிருது, அதனால எலி அதிகமாக பெருகிருச்சு, எங்கள் கடையெல்லாம் வந்து நாஸ்தி பண்ணுதுங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டினாரு. கடைக்குள்ளேயே நிறையா எலி ஓடிக்கிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், எத்தனை எலி பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த அந்த ஒரு கிரவுண்டுலேயே ஒரு 15 30 20 25 வங்குகள் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன், என் கால் மேலேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு பாட்டுக்கு ஜாலியாக அந்த தின்பண்டங்களை போடுறாங்க. அந்த தின்பண்டங்களை சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய குட்டிகள், சின்ன குட்டிகள். இப்போ ஒரு எலி வந்ததுங்க. கிட்டத்தட்ட அது பார்த்துட்டிங்கன்னா பெருக்கான் சைஸில் இருந்தது. ஆனால் இது ரொம்ப டேஞ்சரு. இதை பஸ்ஸுக்குள்ளே பூந்ததுனாவோ இல்லை காருக்குள்ளே பூந்ததுனாவோ, எங்கள் காருக்குள்ளேயெல்லாம் பூந்து கிட்டத்தட்ட 25,000 ரூபா செலவு வச்சிருச்சு. ப்ளஸ் இந்த மரங்களையெல்லாம் அழிச்சிரும், மர வேர்களை கடிச்சிரும். இதை வந்து அதிகமாக இருக்க விடக்கூடாது. அதாவது உணவு சங்கிலி எப்படி ரொட்டேட் ஆகிற மாதிரி இந்த எலிகளுக்கும் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கணும். பூனை இருந்தால்.